என்னடா ராவுத்தர் பேரா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆடு தான் போட்ட சந்தைக்கு போயிட்டு இருக்காங்க.
சந்தைக்கு எதுக்கு?
தோல் விற்க போறாங்க.
தோல் என்ன விலை?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஆடு
அது ஐநூறு ரூபாய்ங்க.
தோலு ஆடு. சரி, இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தோலை கொடு.
இந்தாங்கண்ணா.
சரி போ. இங்க பாரு, ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல எனக்கும் மரியாதை இல்ல. அதனால உன் நிலைமைய ஒசத்தி காட்டுறேன். வா வடக்கண்ணா.
சாப்பிடு கண்ணு.
குடுக்காதே.
என்னங்க
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா பொறக்கல பொறுக்கல பொறுக்கல.
என்னப்பா பச்சை புள்ளையா?
ஏன்பா இதா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணே ஒரு டீ போடுங்க.
கடங்கார நாய்க்கெல்லாம் என் கடையில் டீ கிடையாதுடா.
அண்ணே சந்தைக்கு போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்காரன் எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விக்க போறேன்.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டியில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தேரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
டேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு குடுத்துறியா?
முன்னூறு ரூபாய் குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா இன்னும் கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதை இல்ல. இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மரப்பொண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ, கொண்டாங்க.
ஆ, இந்தா. ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு பட்டும்னே.
யார் கண்ணு?
ஊரா கண்ணுதான். அப்பப்ப கொஞ்சம் புறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா?
நான் அப்படி வளர்த்துட்டேனே.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போல இருக்கு.
எனக்கு நேரம் இல்ல,
டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்து வா.
சரிங்க.
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
போயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா?
மாமா என்னங்க?
என்னடி இது அருவாளு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தள்ளி போ, தீட்டிக்கிறேன். பார், ஆட்டை வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு. முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு, நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற?
சரிங்க.
வா, துணி எடுத்து ஆட்ட புடி, எடு துணிய. ஐயோ, என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ முச்சுடு நாய்ங்க.
ஐயோ,
அடிச்சிட போது.
ஏய் வா இந்த பக்கம்.
உங்க அண்ணன் ஒருத்தன் ஊரை சுத்திட்டு இருந்தானே, அவங்க
சைக்கிளை திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு.
உங்க அப்பா
பரதேசம் போயிட்டாருங்க.
உங்க அம்மா
பிச்சைக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
உங்க அக்கா ஒருத்தி இருந்தாள, அவங்க
பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
ஆஹா, நீ யாராச்சும் லவ் பண்றியா?
எங்க வாத்தியார் தான் லவ் பண்றனுங்க.
வாத்தியார நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா காரை ஓடிச்சு போடுவேன்.
வாடகைக்கு சைக்கிள் கொடுங்கண்ணே.
சைக்கிள்ல கையை வச்சுல கையை வெட்டி போடுவான் ராஸ்கல்.
அண்ணே எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்கண்ணே.
உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா, லாரி ஏதாவது வாடகைக்கு எடுத்துட்டு போங்க.
எனக்கு இல்லண்ணே, இவனுக்குண்ணே.
யாரு இந்த களவாணி பயல் நம்பி சைக்கிள் கொடுக்க சொல்றியா நீ?
அண்ணே கொடுங்கண்ணே, திரும்பி வந்துருவானே.
திரும்பினா தானே வர்றதுக்கு, இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாது. இத்து போற இரும்பையே எடை போட்டு திங்கிற நாயி, இதை நம்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்ற.
ஹலோ பிளீஸ், திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க.
எப்படா திருந்துறது? எந்த வயசுல நாயே திருந்துறது?
ஐயோ போலீஸ் போலீஸ், ஓடியாங்கடா ஓடியாங்க.
டேய் பம்பு பம்புடா, பாத்தியா கஞ்சி முட்டு நேரத்துல பம்பு அடிச்சிட்டு போயிட்டான் பாரு. போலீஸ் இது எங்கேயோ முனிசிபாலிட்டி குப்பையாடுறவன். இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கிறிய.
அண்ணே விடுங்கண்ணே, பம்பை நான் வாங்கி கொடுத்துறேன், விடுங்கண்ணே.
அது சரி, இந்த நாய் கூட நீ ஏன் சுத்துற?
ஐயோ அது ஒரு முக்கியமான விஷயமாச்சே.
எப்படி கையடிக்கிறதா?
அது இல்லண்ணே, ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க, என்ன வாங்கிட்டு போறது தெரியல.
ஆ, ஆடா பாவி, எவ்வளவு பெரிய விஷயம். இத போய் இந்த களவாணி பையன் ஐடியா கேக்குறியா? இங்க பார், ஐடியா கொடுக்க நான் இருக்கிறேன். இதெல்லாம் நடு ரோட்ல பேசக்கூடாது. வா உட்கார். இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா பாலு பழம் ஸ்வீட்டு பூவு இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு, இதெல்லாம் ஓல்டு டைப்யா. லேட்டஸ்டா நான் ஒரு மெத்தேட் சொல்லி தரேன்.
சொல்லுங்க.
அரை மூட்டை பொரி வாங்கிக்க, அரை மூட்டை அவிச்ச கடலையும் வாங்கிக்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் ரூம் அதுக்குள்ள இறச்சி விட்டுரு.
ஆமா.
ஒரு மூலையில இருந்து அவளை பொறுக்க சொல்லு, ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு, அவ பொறுக்க நீ பொறுக்க, அவ பொறுக்க நீ பொறுக்க.
ஐயோ அதுக்குள்ள விடிஞ்சு போயிருமேண்ணே.
விடியட்டும்ங்கிற அங்கதான் ஐடியாவே இருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூளை சேர்த்து அவளை உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு. எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட், உன் வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்ட்.
என்னண்ணே எப்படி சொல்றீங்க?
என்ன நொண்ண, எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல, என்னையா வந்து நோண்டி நோண்டி கேக்குறீங்க?
ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னா என் வாழ்க்கை என்ன கெடுக்குறீங்க?
நான் வாழலன்னா ஊர்ல எவனுமே வாழக்கூடாதுடா. ஆவுன்னா மரத்தடியில கட்டை போட்டு உட்கார்றீங்க, எதுக்கோ பஞ்சாயத்து பண்றீங்க. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் இடத்தை ஏற்பாடு பண்ணுங்கடா.
பெரிய மனுஷன் உங்கள்ட்ட இதை கேட்க வந்தேன் பாரு.
டேய், பின்ன என்கிட்ட கேட்க மூணு வயசு பையன் கிட்ட கேப்பியா?
என்ன ஆனாலும் சரி, இதை நானே பாத்துக்கிறேன்.
போமா, இன்னைக்கு உனக்கு மாத்து தாண்டி. செல்லக்கிளி, இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ, இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ, இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ.
மாமா
செல்லக்கிளி, இப்பவாவது நம்ம முதலிரவு நடத்தலாமா?
ஏதுங்க மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சது.
ராத்திரியே உன் வண்ட வளமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இத கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து இது தங்கம்மா கவரிங்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்ல இதை பத்தி பேசணும்.
மாமியார்னு பாக்குறேன், இல்ல காட்டி அருவாள் எடுத்து நடு மண்ணில தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன்.
அட போடா, இது மட்டும் கவரிங்கன்னு தெரியட்டும், அப்புறம் பார்.
நாளைக்கு மலாலக்கு நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது.
அங்க பார், அவன் சொல்றத கேள். முதலுக்கு ஏற்பாடு பண்.
ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது, அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு.
ஐயோ
அதிர்ஷ்டம்
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்றேன்.
ஏன் பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, திருடுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சாங்க?
அப்படியா? என்னென்ன தெரியல அதை சொல்லியா?
ஒரு தங்க காசு வச்ச செயின், சிகப்பு கல்லு வச்ச அட்டிய, ஆறு தங்க வளையல்.
அப்புறம் அப்புறம் இவ்வளவு திருந்தானா?
சொல்ல ஐயோ அப்புறம் அடிக்க ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே,
சொல்றா சொல்றா. என்னடா வெண்ண?
அடி தாங்க முடியல அண்ணே.
அத அடிச்சவங்க கிட்ட சொல்லு, திருண்ண அடிக்கத்தான் செய்வாங்க.
ஏய், யாருடா கொடுத்தா சொல்றா?
இங்க பாருங்க, நான் அவர்ட்ட மட்டும் சொன்னேன், உங்க மொட்டை மொட்டை மீசையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துருவாரு.
ஏய், அப்பேற்பட்ட ரேவடி அவன்டா அவன். அவனா நானா பாத்துக்கிற சொல்றா. யாரா அவன்?
அண்ணே, நாய்க்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு, கொடுத்துருங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? எங்கிட்ட எங்கடா இருக்கு?
நகையை இவர்கிட்ட கொடுத்தேன்.
இருப்பா, அடிக்காதப்பா.
என்னது?
இதா பாரு.
வளையலு, செயின், அட்டிங்க, இது என் வீட்டு நகைதான், என்னதான்?
ஐயா ஐயா
ஏண்டா டேய், திருட்டு நகை வாங்கி வச்சு போட்டு லோல் பண்ற லோல்.
அம்மா ஐயா ஐயோ ஐயோ.
வாடா
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
வாடா.
அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சு கொட்டிருச்சு கொட்டிருச்சு.
இது நல்ல காலம் பிறக்கிறதாடா? எங்கடா பிறந்தது? எப்படா பிறந்தது?
அம்மா சாமியா விட்டு.
இனிமே எப்படா பிறக்கும்?
ஐயோ.
பிறக்குமாடா?
நல்லா சாப்பிடு. ஆ காட்டு.
ஏய், எங்கடி சட்டியில பாலை காணோம்?
குழம்பு காரமா இருக்கணும், அதுல இருந்து பால் எடுத்து ஊத்தி பால் சோறு ஊட்டுறேன்.
பால் சோறு கேக்குதா? பால் சோறு. என் வாழ்க்கையே நாசம் பண்ண நாயி, இது நாள் வரைக்கும் எனக்கு முதல்ல நடத்துடாம பண்ண நாயி, உனக்கு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு.
ஏன் என் பையனை போட்டு அடிக்கிறீங்க?
என்னது உன் பையனா?
ஆமாய்யா, என் பையன் தான். வாடகைக்கு விட்டு இருந்தேன்.
இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா?
கரிச்சட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தரேன், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். இது வரைக்கும் வாடகை வரல. நீ என்னடா என் பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிய?
இங்க வாடா.
ம்,
இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்ட பிச்சு போடுவேன். இந்த ஏரியா பக்கமா இருக்கக்கூடாது. போடா. மாமியார், பாத்தியா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலுரிமை நடக்கூடாம பண்ணிட்டான். போ மாமியார், இப்ப நான் முதலுரிமை பண்ணி ஆகணும்.
ராத்திரி பொழுது வரட்டுப்பா.
நோ, அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது. முதல் பகல் வை. போ செல்லக்கிளே, போய் ரெடி ஆயிக்கா. இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே, இத நம்ம என்ன பண்றது?
சாமி ஏனுங்க சாமி, பண்ணிக்கு வைக்கிற வெடிங்க சாமி.
டேய், என்னடா இது? இது என்னடா? பண்ணிக்கு வைக்கிற வெடியா?
ஆமாங்க சாமி.
வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
நானும் என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்க உண்டியல்.
சரி, ரெண்டு வடை கொடுங்க.
வடையா? தர்றேன் தர்றேன். இந்தடா வடை.
சீக்கிரம் காசு
வேணாம் வேணாம், போய் சேர்றதுக்கு காசு எதுக்குடா? போடா, போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிருவேன்.
எங்க? சரி வரேன்.
ஆ போ. டேய், நீங்க எல்லாம் யாரு காசு கொடுக்க வேண்டாம், எந்திரிச்சு போங்க. இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது.
சந்தோஷம் சாமி.
செல்லக்கிளி செல்லக்கிளி, இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலி தான், சந்தோஷம் தான்.
ஏனுங்க?
நம்ம முதலிரவுக்கு இடைஞ்சலா இருந்தானே முறை மாமன், அவனுக்கு பண்ணி வெடிய வாங்கி வச்சுட்ட.
ஆமா.
இந்நேர டம்மால்.
அண்ணே
யாரா அது?
சீக்கிரம் வாங்கண்ணே.
டேய் நீயா? ஏன் இங்க வந்த?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அவசரப்படாதீங்கண்ணே.
மன்னிக்கிற வேலைக்கிட்டு போடா. அவசரம் தான் போடா.
இல்லண்ணே, நான் எப்பவும் திருடுற மாதிரி நம்ம வீட்டு கோயில் உண்டியல திருடிட்டேண்ணே.
அதனால ஒண்ணும் பரவாயில்ல போடா.
என் மனசாட்சி கேட்கலண்ணே, அதனால உண்டியல உண்டியல பைலர் கீழே வச்சுட்டேண்ணே.
கேட்கலன்னா பரவாயில்ல போ. இங்க நிக்காத போ. உண்டியில என்னது?
அண்ணே, எவனை வெடி வச்சுட்டான்.